இந்த கணேஷ் வீட்டு ஓரமா நிக்கிறவங்க பாருங்க, கணேஷ் வீட்டு ஓரமா நிக்கிறவங்களா ஓரமா வாங்க, சாமி சுத்தி வருது பாருங்க. கொஞ்சம் வழி விடுங்க, தள்ளாதீங்க, மெதுவா வழி விடுங்க. தள்ளு முள்ளெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் தள்ளி நின்னுங்க, அப்படியே வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. கரகம் வருது பாருங்க, வழி விடுங்க. வாங்க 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 வாங்க, தள்ளி போங்கப்பா, தயவு செஞ்சு தள்ளி போங்க. கரகம்
பொறுமை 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 பொறுமையா போ, பொறுமையா போ, பொறுமையா போ. பார்த்து பார்த்து பொறுமையா போ, பொறுமையா போ, பொறுமையா போ. வரட்டும், பார்த்து பொறுமையா போ.
ஹலோ, தயவு செய்து இந்த கரகம் வர்றதுக்கு சாமி வர்றதுக்கும் கொஞ்சம் இடத்தை கொடுத்து நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அம்மா, சாமி இங்கதான் நிற்கும், கொஞ்சம் ஒதுங்கி நின்னுங்க. தயவு செய்து இந்த கவுண்டர் நிற்கிறவங்களாம் கொஞ்சம் ஒதுங்கி நின்னுங்கம்மா. கரகம் வருது, கரகம் இறங்க போது வழிவிட்டு நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வீசுங்க வீசுங்க. இந்த தண்ணி மோட்டரை போட்டு விடுங்க, வேற தண்ணியை போட்டு விடுங்க. தம்பி இங்க பாருங்க, தீ மிதிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இடம் விட்டு.
ஹலோ, நிக்கிறவங்களா இந்த நேரம் எங்க சாமி கரகத்துக்கு வழி விடு. கரகத்துக்கு நிக்கிறீங்க.
உனக்கு தெம்பு இல்லையாடா? அப்படி வைடா ஸ்பேனர் முறுக்குன மாதிரி.
சொன்னதை கொஞ்சம் வழி விட்டு நின்னுங்க, கொஞ்சம் வழி விட்டு நின்னுங்க. அடைச்சி நிக்கிறீங்க.
கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. வரவங்களுக்கு கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. வாங்க, தயவு செய்து வாங்க, வழி விட்டு நில்லுங்க.
சைடுல கிடக்கிற நெருப்பெல்லாம் நடுப்புற இழுத்து விடுங்க.
கொஞ்சம் தீ மிதிக்கிறவங்க கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க, வழி விட்டு நில்லுங்க, கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. ஏன் இப்படி அடைச்சு நிக்கிறீங்க? கொஞ்சம்
இவனை பாரு, நெருப்பை கொண்டு அங்க சேர்க்கறான் பாரு. அங்க இருந்து இழுந்து அந்த குழியில கையால தள்ளி விடு.
வரவங்களுக்கு வழி விட்டு நில்லுங்க. விசிறி விடுறாங்க, ஓரமா நில்லுங்க. மேல பறக்கும், மேல தீ பறக்கும், விசிறி விடுறாங்க, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. தயவு செய்து கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
தம்பி செல்ல பின்னாடி தொட்டு பாரு, சுடுது, நிப்பாட்டி விடு போதும்.
தம்பி கொஞ்சம் ஓரமா நில்லுங்கப்பா, அனல் அடிக்குதுல, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. வரவங்களுக்கு வழி விடுங்க. வராங்க பாருங்க, தீக்குழியில இறங்குறாங்க, வழி விடுங்க. சாமி பக்கத்துல நிக்கிறவங்க வழி விடுங்க. வரவங்களுக்கு தீக்குழியில இறங்கி வரவங்களுக்கு வழி விடுங்க. எல்லாம் அடைச்சு நிக்கிறீங்க, யாருமே காதுல வாங்கல. வாங்க, வருசலா வாங்க, வாங்க. அப்படியே பொறுமையா பொறுமையா வர சொல்லுங்க. ஒண்ணும் அர்ஜென்ட் இல்ல, பொறுமையா வாங்க. சைட்ல நிக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. வழியை விடுங்க, வழியை விடுங்க. வழியில ஏன் நிக்கிறீங்க? வழியை விடுங்க. வாப்பா வாப்பா வாப்பா, வாங்க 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 வாங்க. கவனமா இருங்க. வேட்டி எப்படி கட்டிட்டு வர்றாரு பாருங்க. கவனமா இருங்க. அவர்கிட்ட வேட்டியெல்லாம் தூக்கி கட்ட சொல்லுங்க. அவரை வேட்டியெல்லாம் முட்டிக்கு மேல தூக்கி கட்டி நடந்து வர சொல்லுங்க. ஏன் ஒரு வேட்டியை தொங்க விட்டு வர்றாரு? வாங்க.
வாங்க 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 வாங்க, சல்லன்னு வாங்க வாங்க வாங்க. சூப்பர் சூப்பர், வாங்க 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 வாங்க. Super super. வேட்டியெல்லாம் மடிச்சு கட்ட சொல்லுங்க. கவுண்டர்ல வரவங்க வேட்டியை மடிச்சு கட்டி தான் வரணும். லேடிஸ் எல்லாம் கொஞ்சம் புடவை லைட்டா தூக்கிங்க, தப்பு கிடையாது. வருது பாருங்க, எங்க அம்மா கலசம் வருது பாருங்க. Super super. வாங்க வாங்க. வரலாம், ஒன்னும் அர்ஜென்ட் இல்ல. நெருப்பு விசிறினா விசிறிங்க, ஒன்னும் அர்ஜென்ட் இல்ல, நிப்பாட்டி வச்சுங்க. வாங்க, மெதுவா வாங்க, மெதுவா வாங்க. ஒன்னும் அர்ஜென்ட் இல்ல, யாரும் வேகமா வர வேணாம், மெதுவா வரலாம். சுந்தர கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியே விடுங்க. வேட்டியை தொங்க விட்டு வராரு ஒருத்தர், அது மாதிரிலாம் விடாதீங்க. வேட்டியை தொங்க விட்டு ஒருத்தர் வந்துட்டாரு. வீசுங்க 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 வீசுங்க. சைட்ல நிக்கிறவங்க வீசுங்க, மட்டமா. வாங்க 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 வாங்க. சூப்பர், வாங்க.
இல்ல அது கொஞ்சம் மூச்சு விட முடியாது. ஆனா நம்மளாம்
மெதுவா வாமா, மெதுவா வாமா, ஒன்னும் அர்ஜென்ட் இல்லை, மெதுவா வாமா.
நீ பாட்டுக்கு போறப்ப
கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க, வழி விட்டு நில்லுங்க. வரவங்களுக்கு நேரா வழி விடுங்க.
விக்கி சுடுதண்ணி அங்கேயே உருண்டு பெறலுவானா.
அவரை கவனமா இருங்க, அவர் மேல கவனமா இருங்க. அவ்வளவுதான் அவ்வளவுதான். சூப்பர்.
ஆளு வேண்டாம், பயமா இருக்கு. நொடிச்சு கிடிச்சு
வாப்பா வாப்பா,
அண்ணாத்த
வாமா, பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க, ஒடியாராதீங்க, பொறுமையா வாங்க. ஒன்னும் அர்ஜென்ட் இல்ல, கவனமா இருங்க. ஒடியாரது பெருசு இல்ல, கவனமா இருங்க. பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க. ஒன்னும் அர்ஜென்ட் இல்ல, பொறுமையா வாங்க. கவனமா இருங்க. சைட்ல நிக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. பச்சை மட்டையை வச்சுக்கிட்டு சைட்ல நிக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷம். வாங்க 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 வாங்க. மெதுவா வாப்பா, மெதுவா வாப்பா, மெதுவா வாங்க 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 வாங்க. தேரடி ஆகாச காளியம்மன் அக்னி காளி சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அனைவரும் நல்லபடியாக ஒத்துழைப்பு தந்தீர்கள். கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்னொரு 10 நிமிஷம் இன்னொரு கவனமா இருங்க. வாங்க வாங்க, பொறுமையா வாங்க.
10 நிமிஷம் நம்மளும் கவனமா இருக்கணும். செல்லு அடிச்சுன்னு.
கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. எல்லாம் கூட்டிட்டீங்க, அந்த நடப்பாதையே தெரியல, எல்லாம் நிக்கிறீங்க. வாங்க, வரவங்களுக்கு வழி விடுங்க, வரவங்களுக்கு வழி விடுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க எல்லாரும். சைட்ல நிக்கிறவங்களாம் கவனமா இருங்க.
காலை மட்டமா வச்சோம், அங்க போய் நிக்க முடியாது. நம்ம பேலன்ஸ் இங்கேருந்து போற பேலன்ஸே.
வாப்பா, வாங்க வாங்க வாங்க. வேஷ்டி எல்லாம் கொஞ்சம் நல்லா தூக்கி கட்டிங்க. வேஷ்டி.